அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம thattai recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு கப் அரிசி மாவுலே கிறிஸ்பியாக ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தட்டையை உடச்சி காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக உடையுது பாருங்கள். ஒரு கப் அரிசி மாவு, உளுந்து, பொட்டுக்கடலை இது மூணையும் வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட முழு உளுந்து இல்லை, அதனால் நான் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு கப் அரிசி மாவு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக வறுத்து விடணும். அரிசி மாவு சீக்கிரம் தீஞ்சு போயிடும், அதனால் பக்கத்துலேயே நின்று நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உளுந்தோட 2 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை போட்டுக்கோங்க. அதை நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துக்கணும். இப்போ ஒரு பவுலில் நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவு, உளுந்து, பொட்டுக்கடலை அரைச்ச மாவு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஓமம் அரை ஸ்பூன், செசமி சீட்ஸ் அரை ஸ்பூன். இது வந்து கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனில் வந்து நான் வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன். சோக் பண்ணால் தான் அது வந்து நல்லா வெந்து வரும். நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, உப்பு, இது எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்ல சூடான எண்ணெயை வந்து இந்த தட்டை மாவில் ஊற்றி எடுத்து கை வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து இந்த மாவை ஒன்றா திரட்டி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்று திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. இப்போ அந்த தட்டை மாவில் ஒரு சின்ன உருண்டை பூரி சைஸ் போடுவோம்ல, அந்த உருண்டை மாதிரி எடுத்து ஒரு மூடியை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எவ்வளோ அழகான ஒரு ரவுண்டு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஒரு 4 உருண்டை எடுத்து அமுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே நேரத்தில் 4 தட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா எண்ணெயை சூடாக்கிக்கிட்டு ஒரு ஒரு தட்டையாக பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அது உடையாமல் பொரிஞ்சு வரும். அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் இருக்குது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நிறைய செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதை சாப்பிட ஆரம்பித்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கிறிஸ்பியான தட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.